அடுத்ததாக நமது கிராமத்தை சேர்ந்த அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பிற்குரிய மாமா ரவி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய ஊர் நாட்டாமையாக இருந்து வரக்கூடிய எந்த ஒரு நிகழ்விற்கும் கூப்பிட்ட உடனே ஓடோடி வரக்கூடிய அன்பிற்குரிய பாசத்திற்குரிய மரியாதைக்குரிய நாட்டாமையா மாடசாமி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? இனிமே தான் சாப்பிடணும். பரவாயில்ல. இன்னைக்கு நல்ல நாள், நல்ல கிழமை. 10 மணிக்கு மேல சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க சோசியாருங்க. வில்லிசை கலை நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வாருங்கள். உங்களுக்கு நல்லதொரு புண்ணியம் உண்டாகும், மங்களம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததாக பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்ய காத்துக் கொண்டிருப்பவர் ஊர் நாட்டாமையா சின்ன நாட்டாமை மரியாதைக்குரிய அண்ணன் வெள்ளத்துரை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட வேண்டிய கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்வதற்கிணங்க உடற்கல்வி ஆசிரியராக இருந்து நம்முடைய தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் எங்கும் பேர் விளங்கி இன்றைக்கு காளமாடன் படத்து வரைக்கும் போகக்கூடிய இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜித் டிவி அண்ணாவுடைய இந்திரஜித் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துறாங்க. சங்கரன்கோயில் வட்டார கிராமிய கலை மற்றும் நையாண்டி மேள சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஐயா வில்லிசை புலவர் முத்துராமலிங்க ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகமெங்கும் பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு சிலுக்க சிலுக்க வாராளே என்று பட்டி தொட்டி என்று பெயர் விளங்கி வரக்கூடிய அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்குரிய அம்மா பிரியாசக்தி அம்மா அவர்களுக்கு வில்லிசை புலவர் அம்மா கலாராணி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அடுத்ததாக நம்முடைய அன்பிற்குரிய, பண்பிற்குரிய, பாசத்திற்குரிய சேந்தபுரத்தை சேர்ந்த வில்லிசை புலவர் அம்மா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கு.